sairam. ஒரு நல்ல கேள்வி ஒன்று. மாலை நேரத்தில் துளசி இலைகளை கிள்ளக்கூடாதுன்னு என்று சொல்கிறார்களே, இது ஏன் guruji அப்படின்னு கேட்டிருக்காங்க. துளசி துளசி என்றது மகாவிஷ்ணுக்கு மிகவும் இஷ்டமான ஒரு இலைகளில் ஒன்று. மிக சிறந்த மூலிகையில் துளசியும் ஒன்று. ஓகேங்களா? மூலிகைகளில் பல ரகசியங்கள் உண்டு. அதில் துளசி மருத்துவ குணமும் கொண்ட ஒரு மிக சிறப்பான ஒரு இலை தான் துளசி. ஓகேங்களா? துளசி மூலிகை அவ்வளவு சிறப்பு. அது மாத்திரம் இல்லாமல் பொதுவாக எல்லா செடிகளுமே பாருங்கள், பகல் வேலைகளில் அது என்ன பண்ணணும்னா அது ரியாக்ஷன் இருக்கும். என்னென்னா சூரியன்லேருந்து அதோடைய வெளிச்சத்தை இழுத்து அது ரியாக்ஷன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும். அது அது உயிரோட்டமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போ அது என்ன பண்ணும்னா பகல் நேரத்தில் அந்த சூரிய வெளிச்சத்துலேருந்து சக்தி இழுத்து ஆக்சிஜனை வெளியே விடும். ஓகேங்களா? நல்லா பார்த்துங்க, நம்ம என்ன பண்ணுறோம், ஆக்சிஜனை உள்ளே இழுக்கிறோம், கார்பன் டை ஆக்சைடை நம்ம வெளியே விடுறோம். செடிகள் என்ன பொதுவாக பண்ணும்னா பகல் வேளை ஆக்சிஜனை வெளியே கொடுக்கும், நைட் டைமில் கார்பன் டை ஆக்சைடை வெளில கொடுக்கும். அதுதான் அதோடைய விஷயம். அதனால தான் இரவு நேரங்கள் செடி பக்கத்தெல்லாம் போகாதீங்க, நைட்டு செடிக்கு கீழே மரத்துக்கு கீழே படுத்து தூங்காத சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுக்கு முக்கியமான காரணம் இதுதான். புரியுதுங்களா? அப்போது இரவு நேரம் பொதுவாக எந்த செடியுமே பறிக்கக்கூடாதுன்றது ஒன்று. இன்னொன்று, துளசி யார்? மகாவிஷ்ணுக்கு இஷ்டமான ஒரு மூலிகை அது. அது மாத்திரம் இல்லாமல் மகாலட்சுமியுடைய அம்சம். ஸோ மகாலட்சுமி அம்சம் இருக்கக்கூடிய அந்த மூலிகையை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே டிஸ்டர்ப் பண்ணலாமா? புரியுதுங்களா? அப்போது அந்த இறை கடாட்சம் நமக்கு கிடைக்காம போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணமாகவும் இருக்கும். இதில் இன்னொரு விஷயம், துளசியோட ரகசியம் சொல்கிறோம் பாருங்கள். துளசி எல்லாருமே பெருமாள் கோயில் போன உடனே அங்கே கொடுப்பாங்க. வாங்கி என்ன பண்ணுங்க, டப்புன்னு வாயில் போடுறீங்கள, ஆக்சுவலாக அப்படி சாப்பிடக்கூடாது. துளசி இலையை பல்லில் கடித்து சாப்பிட்டீங்கன்னா பல்லு கரா வந்துடும். சில கெமிக்கல் ரியாக்ஷன்லாம் வந்து அது உடம்புக்கு சில நேரம் கெடுதலாகவும் மாறும். அதனால தான் துளசியை தண்ணியில் ஊற வச்சு தீர்த்தத்தை, துளசி தீர்த்தத்தை குடிங்கன்னு சொல்லுவாங்க. துளசியை சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டாங்க, துளசி தீர்த்தத்தை குடிங்கன்னு. இது சித்தால இருக்கக்கூடிய ஒரு ரகசியம். அதனால தான் பெருமாள் கோவிலில் துளசி தீர்த்தத்தை கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? பொதுவாக துளசி மகாலட்சுமியோட அம்சம். அதே நேரத்தில் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ஈவினிங் நேரத்தில், அது அவங்க உறங்கக்கூடிய நேரம். இன்னொன்று, துளசின்றது மகா மூலிகை. இந்த மூலிகை இரவு நேரங்களில் கார்பன் டை ஆக்சைடு வெளியே விடும்போது அது நமக்கு பாதிப்பு கொடுத்துடக்கூடாது, நன்மையை கொடுக்கணும். அதனாலையும் பறிக்கக்கூடாது சொல்கிறது. இன்னொன்று, இரவு நேரங்கள் தெய்வங்கள் ரவுண்ட்ஸில் இருப்பாங்க, உங்களை பார்க்க வருவாங்க. வரும்போது அவங்கள போய் தொல்லையும் பண்ணக்கூடாது. இது ஆன்மீகமாகவும் சொல்லக்கூடிய விஷயம். ஆன்மீகம் சயின்ஸ் ரெண்டும் கலந்த விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா?
துளசியை துளசியாக பாவம் செய்யும்போது அது உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த துளசியோடைய வாசம் மிக சிறப்பான மருத்துவ குணம் கொண்டது. துளசியோடைய வாசம், துளசியோடைய தீர்த்தம், இந்த ரெண்டும் மனிதனுடைய மனம், உடல் ரெண்டுத்துக்குமே ஆரோக்கியம். புரியுதுங்களா? நல்லது. sairam.